இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், இந்த இயற்கையுடன் ஒன்றித்து வாழுதல் என்கிற ஒரு விடயத்தை தான் கதைக்க போகிறோம். இயற்கையுடன் ஒன்றித்து வாழுதல். இன்று நாங்கள் இயற்கைக்கு எதிராகத்தான் பலருடைய வாழ்வியல் அமைந்திருக்கிறது. இயற்கையுடன் சேர்ந்து வாழ்ந்தால் நாங்கள் நோய் இல்லாமல் கூடுதலான காலம் ஆயுட்காலத்தில் சந்தோஷமாக நாங்கள் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏனென்றால் இயற்கை என்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடை. அந்த கொடையுடன் சேர்ந்து நாங்கள் பயணம் செய்யாவிட்டால் நாங்கள் எதிர்கொண்டிருக்கின்ற அழிவுகள் இன்னும் அதிகமாகிக் கொண்டிருக்கும். இன்று எங்களுடைய இந்த பூமியில் நடக்கின்ற ஒவ்வொரு இயற்கைக்கு எதிரான சதித்திட்டங்களும் அவை எங்களுக்கு மீண்டுமே திருப்பி விடப்படுகின்றதை நாங்கள் பார்க்கிறோம். இயற்கைக்கு எதிராக நாங்கள் செய்கின்ற செயல்கள் எங்களுக்கு எதிராக திரும்புகின்றது. எரிமலை வெடிப்பாக இருக்கட்டும், சுனாமி அலையாக இருக்கட்டும், அல்லது வெள்ளப்பெருக்காக இருக்கட்டும், வறட்சியாக இருக்கட்டும், அதிக பனிமூட்டமாக இருக்கட்டும், அதிக குளிராக அதாவது அதிக குளிர்த்தன்மையாக இருக்கட்டும், அது மட்டுமல்லாமல் இன்று இயற்கையாக வருகின்ற இடிமின்னல்களாக இருக்கட்டும், இப்படி பல இடி உபாதைகளுக்குள் நாங்கள் பல விடயங்களுக்குள் நாங்கள் சிக்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நிலம் மாசடைதல், நீர் மாசடைதல், வளி மாசடைதல் என்கிற விடயங்கள் இன்று சுற்றுச்சூழலே நாங்கள் எல்லாவற்றையும் இயற்கையாக மாசுபட்ட நிலையான வாழ்வியலைத்தான் வாழ வேண்டியிருக்கிறது. என்றால் இந்த மாசுபடலுக்கு நாங்களும் ஒரு காரணமாக இருக்கிறோம். அவை சுத்தமான குடிநீர், சுத்தமான காற்று, சுத்தமான ஒரு நிலம், நல்ல ஒரு வளமான நிலம் வேண்டுமாக இருந்தால் இனியும் காலம் போகவில்லை, இருக்கின்றவற்றை பாதுகாக்கவாவது நாங்கள் இயற்கையுடன் ஒன்றித்து வாழ வேண்டும். அவ்வாறு இயற்கையுடன் ஒன்றித்து வாழ்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அது குறிப்பாக அந்த மண்புழு என்ற ஒரு விடயத்தை நாங்கள் படித்திருக்கிறோம். மண்புழு என்றால் அது வந்து கூடுதலாக அந்த நிலத்தை பண்படுத்தி விவசாயிகளுக்கு ஒரு தோழனாக இருக்கின்றது. அது அந்த மண்புழு இப்பொழுது கிருமி நாசினிகளை நாங்கள் நிலத்திலே தெளிப்பதனால் என்ன செய்கிறது என்றால் அதில் வாழ முடியாமல் அது இறக்கின்ற ஒரு தருவாயை சந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக அது அமைகிறது. ஏனென்றால் அது இயற்கையாக நிலத்தோடு இருந்து அது நிலங்களுக்கு நல்ல உரத்தை வழங்குகின்றதாக மண்புழுவை நாங்கள் பார்க்கிறோம். இது ஈரலிப்பான ஒரு பிரதேசத்தில் ஈரலிப்பான இடங்களிலே வந்து தான் அவை இருக்கும். அது தோட்டத்து செய்கைக்கான மண் நிலங்களே அவை ஈரலிப்பு பேணப்படுகின்றன. அதற்குள் கூடுதலாக இருந்து அது எங்களுடைய மண்ணையும் மெருகூட்டி எங்களுடைய பயிற்சிக்கு உதவுகின்ற ஒரு வகையிலே அந்த நிலைமை காணப்படுகிறது மண்புழு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மண்புழுக்கள் எல்லாம் படிப்படியாக நாங்கள் நிலங்களிலே காண்பதும் மிக குறைந்து கொண்டு அருகி கொண்டு வருகிறது. இப்படி உதாரணத்துக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்படி பல விடயங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து இயற்கையை நாங்கள் ஒன்றித்து வாழாததனால் நாங்கள் பல சந்தர்ப்பங்களை பல தீய விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. முடிந்தவரை இயற்கையான உணவுகளை நாங்கள் எடுக்க தவறிவிட்டோம் என்பதும் ஒரு குறையாக இருக்கிறது. இயற்கையான உணவுகள் என்பது என்ற பொழுது இயற்கையாக நாங்கள் பயிற்சிகையினூடாக தானியங்கள், சிறுதானியங்களை வந்து இயற்கை உணவாக எடுத்துக்கொள்வதில்லை. இன்று நாங்கள் சாப்பிடுகின்ற ஒவ்வொரு உணவுகளும் வந்து கோதுமை மாவை வந்து அதாவது ரொட்டி, இடியப்பம், புட்டு எல்லாம் வெள்ளை மாவினால் செய்யப்பட்ட உணவுகளாக இருக்கின்றது. இவை வந்து எப்படி சொல்வது என்றால் நாங்கள் அதை வந்து சுத்திகரித்து அதை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் இந்த திணை, சாமை, கோதுமை, கோதுமை என்பதை விட வரகு, கேழ்வரகு இந்த இந்த சாப்பாடுகள், எங்கள் சிறுதானியங்களில் சோளம், பயறு மற்றும் கவுப்பி இவை எல்லாம் எங்களுக்கு உடலுக்கு சக்தியை தருகின்ற இயற்கையான உணவுகளாக அமைந்திருக்கிறது. அதே போன்று மரத்திலே விளைகின்ற பழங்கள், இயற்கையான மரக்கறிகள், அதாவது நாங்கள் செயற்கையாக உருவாக்காமல் இயற்கையாக உருவாகின்ற எந்த ஒரு இயற்கையிலிருந்து பெறுகின்ற எந்த ஒரு மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவும் சத்துமிக்கவையாக காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் இயற்கையான உணவு பழக்க வழக்கங்களுக்கு மாற வேண்டும். குறிப்பாக இந்த பீஸா, பர்கர், சிக்கன் இப்படின்னு சொல்லி நிறைய வகைகள், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இப்படி நிறைய சிக்கன்ஸ்லேயும் பல வகைகள், இவ்வாறான துரித உணவுகளை விடுத்து எண்ணெயில் பொரித்த மற்றும் இனிப்புகள் சேர்ந்த கொழுப்புக்கள் நிறைந்த இவ்வாறான வாய்க்கு சுவைக்காக மசாலாக்கள் ஊட்டிய உணவுகளை நாங்கள் உண்பதை விடுத்து நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இயற்கையான உணவுகளை வந்து அதிகம் உட்கொள்ள வேண்டிய ஒரு தருவாயாக இருக்கிறோம். பலர் நினைக்கிறார்கள் இன்றைய காலத்தில் இவ்வாறு ஃபேஷனான உணவுகளை சாப்பிட்டால்தான் ஃபேஷனாக இருக்கும் என்று. ஆனால் உடலுக்கு அது ஃபேஷனாக ஃபேஷன் இல்லையா என்பது அந்த சாப்பிடுகின்ற எண்ணெய், கொழுப்பு, மாச்சத்துக்களை பொறுத்தான் இருக்கிறது. அவை உங்களுடைய உடலுக்கு ஆபத்து எந்த வயதிலும் பெறலாம். இன்று இளம் வயதுகளிலே மாரடைப்பு வருகிறது என்றால் காரணம் இந்த இவ்வாறான உணவு வகைகள் தான். அதாவது கொழுப்பு சத்து நிறைந்த இனிப்புகள் கூடிய மாச்சத்தான சாப்பாடுகள், அதிகமான மா வெள்ளை மாவினால் அதிக உடல் பருமன்கள் எல்லாம் ஏற்படுகிறது. ஏன்னா உணவுகளை அதிகமாக சாப்பிடுகின்ற பொழுது நாங்கள் வேலை செய்யாததும் இல்லை. சாப்பிட்டு விட்டு வேலை செய்தால்தான் அது என்ன சொல்வது, கரையும், உடலிலே கரைந்து அது உடலுக்கு சக்தியை தரும். ஆனால் நாம் சாப்பிட்ட உடனே அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு இருப்பதனால் எந்த வேலையும் செய்யாதனால் அது உடலிலே வந்து படிவுகளாக படிந்து நாங்கள் உடல் பருமனை அடைய வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. இயற்கைக்கு நிகரானது எதுவும் இல்லை. இயற்கையாக கிடைக்கின்ற நீரும் இயற்கையாக அந்த மழை நீரை நாங்கள் சேகரித்து அதை எங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்த பயன்படுத்துகின்ற போது கிடைக்கின்ற நன்மை வேறு எதிலும் பெறாது என்று சொல்வார்கள். அதாவது இயற்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அதே போன்று இயற்கையாக கிடைக்கின்ற பழங்களில் எல்லாம் வந்து நாங்கள் இப்பொழுது செயற்கைத்தனங்களை உருவாக்கி விட்டோம். அதாவது இயற்கையாக கிடைக்கிற பழங்கள் இந்த பருவத்தில் இந்த காலத்திலே தான் அது பழுக்கும் காய்க்கும் என்றால் அது எங்களுடைய வாழ்க்கையினுடைய காலநிலைக்கு ஏற்ற விதத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கும். இந்த காலத்தில் பூத்து இந்த காலத்தில் காய்க்கும் என்றால் அந்த காலத்தில் எங்களுடைய காலநிலை அதுக்கேற்ற விதத்தில் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் இன்று நாங்கள் செயற்கையாக இந்த நேரத்திலும் எந்த பழத்தையும் பெறக்கூடிய விதத்திலே வந்து செயற்கை நுட்பங்களை உருவாக்கி நாங்கள் இயற்கையை அழித்துக் கொண்டிருக்கிறோம். செயற்கை என்கின்ற ஒரு விடயம் வந்து எங்களுடைய காலநிலைக்கு ஏற்ற விதத்தில் இருக்காது. அது நாங்கள் எப்பொழுதும் எதையும் பயன்படுத்தக்கூடிய தன்மையிலே தான் அது இருக்கும். அதனால் முடிந்தவரை நாங்கள் இயற்கையை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மழை நீரை நீங்கள் முடிந்தவரை மழை பெய்கின்ற காலங்களில் சுத்தமான மழை நீரை சேமித்து வைத்தால் உங்களுடைய குடிநீர் தேவைக்கு மட்டுமல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்கான எழுதுகோளாகவும் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று வீடுகளிலே மரக்கறி தோட்டங்களை, சிறு தோட்டங்களை நீங்கள் மரக்கறி தோட்டங்களை நடாத்தலாம், அதாவது செய்யலாம், மரக்கறி பயிற்சிகளை செய்யலாம். இயற்கையுடன் ஒன்றித்து வீடுகளிலே வந்து இந்த பசலைகளுக்கு கிருமி நாசினிகள், செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கையான பசலைகள் வீடுகளிலே உக்குகின்ற இந்த இலை தழை குலைகள், சருகுகள் இவற்றையெல்லாம் நீங்கள் அதுக்கு வந்து சாணம், இயற்கை சாணம் இவற்றையெல்லாம் உரமாக பயன்படுத்தி எந்த ஒரு கலப்படமற்ற, செயற்கையான கலப்படமற்ற ஒரு இயற்கையான விவசாய முறையை, ஆர்கானிக் முறையை நாங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அதில் இருக்கின்ற பயன்கள், அதில் பெறப்படுகின்ற பயன்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதைத்தான் அந்த இயற்கையுடன் ஒன்றித்து வாழ்தல் என்கிற ஒரு விடயத்தை பார்க்கிறோம். என்றால் முன்னைய காலங்களிலிருந்து வாழ்ந்த மனிதர்கள் நோய் நொடி என்பது அவர்களுக்கு சொல்வது என்றாலே அரிது. அவர் நோய்கள் ஒருவருக்கு வருகின்றது என்றால் அவரை ஒரு வித்தியாசமாக தான் பார்ப்பார்கள். இவர் என்ன அப்படி ஏன் வந்தது என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பார்கள். ஆனால் இன்று நோய் என்று பார்க்கின்ற பொழுது எல்லோருக்குமே நோய், யாரை பார்த்தாலும் சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இப்படி சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதனால் அதற்கு காரணத்தை ஆராய்ந்தால் நாங்கள் இப்படித்தான் செயற்கையுடன் ஒன்றித்து வாழ்கின்ற பல விடயங்களால் தான் இவை ஏற்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இப்போ முடிந்தவரை இயற்கையான உணவுகளை நாங்கள் உள்ளெடுத்து இயற்கையான வாழ்வியலை சுகமாக வாழ வேண்டும் என்பதை நாங்கள் சொல்ல வருகிறோம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய காலத்தில் ஒவ்வொருவரும் கூறுகின்ற நோய்களை பார்த்தாலே வியக்கத்தக்க வகையில் இருக்கும். ஏனென்று சொன்னால் சிறு பிள்ளைகளுக்கே பல நோய்கள் ஏற்படுகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும். அன்றைய காலங்களில் அவ்வாறு இல்லை. இந்த நோய்கள் என்று சொன்னாலே சில நோய்கள் வந்து கேள்விப்படாத ஒரு நோய்களாக இருக்கும். ஆனால் இன்றைய காலத்தில் அது சாதாரணமான ஒரு நோய் போல வந்து மாறிவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் நாங்கள் செயற்கையான வழிமுறைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பது. இயற்கையுடன் நாங்கள் ஒன்றித்து வாழுகின்ற போது அதிகளவான நோய்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் இயற்கையுடன் நாங்கள் ஒன்றித்து வாழுகின்ற போது எங்களுடைய உடலும் ஆரோக்கியமானதாக இருக்கும். நாங்கள் இன்று பார்க்கின்ற போது எல்லோருமே வந்து தண்ணீரை சாதாரணமாக விலை கொடுத்து வாங்கி விடுகிறார்கள். தண்ணீர் என்பது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு வளம். அதை கூட நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்குகின்றோம் என்று சொல்வது ஒரு கவலைக்குரிய விடயமாகவே காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் சாதாரணமாக ஒரு பிள்ளை பாடசாலைக்கு செல்கிறது, தண்ணீரை எடுத்து செல்ல மறந்து விட்டது என்று சொன்னால் அந்த பிள்ளை சாதாரணமாக கடையில் சென்று பணத்தை கொடுத்து தண்ணீரை வாங்குகின்ற ஒரு நிலைப்பாடு என்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதையெல்லாம் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறான விடயங்களாகவே காணப்படுகின்றன. தண்ணீரை நாங்கள் எடுத்து செல்லலாம், மற்ற அதை மாத்திரமல்லாமல் வந்து அது இயற்கையான ஒரு வளம். அவற்றையெல்லாம் நாங்கள் விலை கொடுத்து வாங்க முற்படுகின்ற போது எதிர்காலங்களில் தண்ணீருக்கு இன்னுமே பஞ்சம் ஏற்படுகின்ற நிலைமை. தண்ணீர் சாதாரணமாக குடிப்பதற்கு அதிகளவான விலை கொடுத்து வாங்க வேண்டியது, தண்ணீர் தட்டுப்பாடான நிலைமைகள் கூட ஏற்படலாம். ஆகவே நாங்கள் சிறு சிறு விடயங்களில் கூட கவனமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் இன்று தோட்டங்கள் அமைக்கின்ற இந்த வழக்கம் மாறி மாடிகளிலே தோட்டங்கள் அமைக்கின்ற ஒரு நிலைமை வந்துவிட்டது. வீட்டில் கூட எல்லோரும் வந்து என்ன செய்வார்கள் என்று சொன்னால் சாடிகளில் இந்த தேவையான பொருட்களை நாட்டுகின்ற வழக்கம், ஒரு மிளகாய் கண்டை கூட வைக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. அன்றைய காலங்களில் அவ்வாறு இல்லாமல் அநேக இடங்கள் தோட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பரப்புகளாக இருந்தன. அங்கு அதிகளவான விளைச்சல் ஏற்பட்டது. அதன் மூலம் வந்து மக்கள் நன்மை அடைந்தார்கள். இன்று என்ன நடக்கிறது என்று சொன்னால் இந்த மாடிப்படிகளில் மட்டுமே இந்த தோட்டங்களை அமைப்பது. அதர் மாடிப்படிகளில் எல்லா செடிகளும் வளர்ந்து விடாது. அவர்கள் என்ன செய்வார்கள், அது சரியாக வளர வேண்டும் என்பதற்காக ரசாயன பதார்த்தங்களை போடுவார்கள். அந்த ரசாயன பதார்த்தங்களின் மூலம் உருவான அந்த காய்கறிகளை உடலுக்கு, அதாவது உணவுக்காக எடுத்துக்கொள்வார்கள். அது அவர்களுக்கு பக்க விளைவை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இன்று வந்து கிராமங்களில் எல்லா இடங்களும் கூட அதிகமாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மண் மழை நேரங்களில் எங்களுக்கு சேறாக இருக்கும், அல்லது வந்து பல்வேறு இடங்களில் வந்து எங்களுக்கு மண் இருப்பதனால் வந்து கடினமாக இருக்கும் என்பதற்காக நிலத்திற்கு வந்து சீமெந்து எல்லாம் போட்டு ஒரு வீட்டுக்கு வெளியே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்வதற்காக சீமெந்து போட்டு போட்டு விடுவார்கள். அது எதிர்காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது என்னென்று சொன்னால், ஒரு சாதாரணமாக நாங்கள் ஒரு விவசாயத்தை செய்ய முடியாத நிலை இருக்கும். முன்னைய காலங்களில் வீட்டு தோட்டமாவது செய்யக்கூடிய நிலைமை இருக்கும். ஆனால் இன்றைய காலத்தில் இந்த வீட்டு தோட்டங்கள் எல்லாம் மாணவர்கள், அதாவது வந்து இந்த ஒரு இளம் பராயத்தினர் செய்கிறார்கள் என்று பார்த்தால் ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொருவரும் தங்களுடைய தேவைக்கேற்ற ரசாயன உரங்களை பயன்படுத்தி இந்த பயிற்சிகளை செய்வதனால் அது அவர்களுடைய உடலுக்கு தீங்குகளை விளைவிப்பதாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் உண்மையாகவே ஒரு விளைச்சலை பெற வேண்டும் என்பதற்காக அதிகமான விவசாயிகள் இன்றைய காலத்தில் ரசாயன பொருட்களை பயன்படுத்துவது கவலைக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சில சமயங்களில் அவர்களுடைய உற்பத்திகள் சந்தைக்கு எடுத்துச் செல்லுகின்ற போது மற்றவர்களுடைய உற்பத்திகளை பார்க்கிலும் சில சமயங்களில் குறைவானதாக இருக்கின்ற போது அவர்கள் என்ன செய்வார்கள், ரசாயனம் பயன்படுத்தப்பட்டதா பயன்படுத்தப்படாததா என்று பார்க்க மாட்டார்கள். எந்த ஒரு பொருள் நன்றாக இருக்கின்றது என்று சொல்லித்தான் பார்ப்பார்கள். இதனால் வந்து இவர்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுகின்ற காரணங்களினால் வந்து என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இவர்களும் ரசாயன உரங்களை பயன்படுத்த தொடங்கிவிடுவார்கள். இவ்வாறான பாவனைகள் மனித உடலுக்கு படிப்படியாக தீங்குகளை விளைவித்து சிறு வயதிலேயே நோய்களை தோற்றுவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே இயற்கையோடு நாங்கள் ஒன்றித்து வாழ வேண்டும். முடிந்த வரைக்கும் ரசாயன பொருட்களை பயன்படுத்தாது நாங்கள் தவிர்க்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் எங்களுடைய மனம் குழப்பமாக இருக்கின்றது, மனம் நான் அழுத்த நிலையில் இருக்கின்றேன் என்று சொன்னால் எல்லோருமே வந்து செயற்கையான ஒரு வடிவமைப்புக்குள் தான் போகின்றார்கள். நான் பாடலை கேட்க வேண்டும் அல்லது சொன்னால் நான் என் நண்பர்களுடன் வெளியில் செல்ல வேண்டும், இவ்வாறு தான் சிந்திக்கிறார்களே தவிர இயற்கையுடன் ஒன்றித்து வாழுகின்ற போது கிடைக்கின்ற அந்த மன அமைதியை இவர்கள் தேட மறந்து விடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு ஒரு மனம் அழுத்த நிலையாக இருக்கின்றது சொன்னால் நாங்கள் சாதாரணமாக ஒரு பூந்தோட்டத்தில் சென்று அந்த பூக்களை ரசிக்கின்ற போது அல்லது இயற்கை வளங்களை ஒரு கடற்பரப்பின் அருகில் இருந்து நாங்கள் அந்த கடல் அலைகளை ரசிக்கின்ற போதெல்லாம் எங்களுடைய மனதில் இருக்கின்ற அந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் தானாகவே மறைந்து விடுகின்றன. ஆனால் இன்று பலர் இந்த இயற்கையை ரசிக்க மறந்து விடுகிறார்கள். இந்த இயற்கையை ரசிக்கின்ற போது எங்களுடைய அழுத்த நிலையம் அதாவது அழுத்த இந்த நிலையானது குறைகின்றது என்று சொன்னால் நாங்கள் ஏன் வேறு இடங்களுக்கு இந்த எங்களுடைய அழுத்த நிலையை குறைப்பதற்கு செல்ல வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சாதாரணமாக பிரச்சனைகள் ஏற்படுகின்ற போது அல்லது மனம் குழப்ப நிலையில் இருக்கின்ற போது என்ன ஒரு முடிவை எடுப்பது என்று தெரியாமல் இருக்கின்ற போது நாங்கள் ஒரு குறித்த தூரத்துக்கு பிரயாணம் செய்யலாம், மன அமைதியாக இருக்கும், இயற்கை வளங்களை நாங்கள் ரசிக்கலாம், தோட்டங்களை ரசிக்கலாம். அது மாத்திரமில்லாமல் நாங்கள் இயற்கை உற்பத்திகளை செய்யலாம். இவற்றின் மூலம் கூட நாங்கள் எங்களுடைய உள ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நாங்கள் அதிகமாக செலவழித்து எங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றோம். எங்களுக்கு மனம் ஒரு ஆரோக்கியம் இல்லாத இருக்கின்ற போது நாங்கள் என்ன நினைப்போம் என்று சொன்னால் ஒரு ஹோட்டலுக்கு போய் அல்லது வந்து ஒரு இடத்திற்கு சென்று சாப்பிட வேண்டும் அல்லது நண்பர்களுடன் சென்று வெளியிடங்களில் சென்று வர வேண்டும். அவ்வாறு பல சிந்தனைகளில் பலர் நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அது ஒரு தவறான விடயம். இயற்கையை ரசிப்பதனால் எவருக்கும் எந்த பாதிப்பும் இருக்க போவதில்லை. எங்களுடைய உடல் ஆரோக்கியம் தான் மேம்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய உடல் நிலைகளை பராமரிப்பதற்கு கூட நாங்கள் செயற்கை உற்பத்திகளைத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது இன்று பலர் தலைமுடி வளர வேண்டும் என்பதற்காக என்ன செய்வார்கள், பல வகை வகையான எண்ணெய்களை வந்து தாங்கள் அந்த ஆன்லைன்ல இருக்கின்ற அந்த எண்ணெய்களை வந்து என்ன செய்வார்கள், வாங்கி வைத்துக் கொள்வார்கள். ஏனென்று சொன்னால் தலைமுடி வளர வேண்டும் என்று சொல்லி. இதே போலதான் அழகு சாதன பொருட்களையும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் விலை கொடுத்து வாங்க வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். அப்பொழுதுதான் உடனடியாக மாற்றம் வரும் என்று சொல்லி எல்லாம் நினைப்பார்கள். அது எங்களுக்கு பக்க விளைவுகளை ஏதாவது ஒரு வகையில் ஏற்படுத்தத்தான் செய்யும். நாங்கள் என்ன செய்யலாம், இயற்கை வழிமுறைகளை பயன்படுத்தலாம். அன்றைய காலங்களில் என்ன செய்தார்கள், இந்த சீரகம், இவ்வாறு அந்த வெந்தயம் போன்ற பல பல அந்த விடயங்களை எடுத்து என்ன செய்வார்கள், எண்ணெய்க்குள் அந்த கலந்து எண்ணெய் தலைக்கு வைக்கின்ற போது அது ஒரு இயற்கையான முறை மூலம் தலைமுடி வளருவதாக இருக்கும். அது போலதான் முகத்திற்கும் பப்பாளி பழங்கள், இந்த பழ வகைகள், இயற்கையான பழ வகைகளை பூசுவதன் மூலம் கூட வந்து உடலானது ஆரோக்கியம் பெறும். பலர் இன்று என்ன செய்கிறார்கள், ரசாயன வகையான இந்த கிரீம்கள் தயாரிப்புகளை பயன்படுத்துவதனால் உடல் ரீதியான தாக்கங்களுக்கும் உள்ளாகின்றார்கள். இது அனைத்துமே கவலைக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. நாங்கள் எவ்வளவுக்கு இயற்கையுடன் ஒன்றித்து வாழுகின்றோமோ அவ்வளவுக்கு இயற்கை எங்களை பாதுகாக்கும் என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். இன்றைய காலத்தில் அநேகரால் பேசப்படுகின்ற ஒரு விடயம் இந்த புவி வெப்பமடைதல் என்கின்ற விடயம். அனைத்துக்கும் காரணம் இயற்கையை நாங்கள் பாதுகாக்காமை. நாங்கள் எங்களுடைய கவன இனத்தால், எங்களுடைய வேலைப்பளு காரணமாக இந்த இயற்கையை பற்றி சிந்திக்க மறந்து விடுகின்றோம். பல்வேறு இந்த இந்த மரங்களை நாட்டுவதெல்லாம் இன்றைய காலத்தில் குறைந்து கொண்டே அருகிக் கொண்டே செல்லுகின்றன. மரங்களை நாட்டுகின்றோம் என்பதே ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கின்றது. இதனால் தான் இந்த புவி வெப்பமாக வெப்பமயமாகின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய பத்திரிகைகளில் நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது தூக்கம் தூக்க நிலைமையில் வந்து அதாவது மூன்றாவது இடத்தில் எங்களுடைய நாடு இருப்பதாக அறுபது நாடுகளின் ஆராய்ச்சியின்படி வந்து மூன்றாவது இடத்தில் எங்களுடைய நாடு தூக்கத்தை அதிகமாக எடுத்துக்கொள்கின்ற நாடாக இருக்கின்றது. நாங்கள் தூக்கத்தில் கூட நாங்கள் ஒரு சரியான தூக்கத்தை பலர் அடைந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் மன அழுத்த நிலை, பிரச்சனைகள், நோய்கள் என்று தொடர்ச்சியாகவே சொல்லிக்கொண்டு நித்திரையே கொள்ள மாட்டார்கள். எவ்வளவு நேரமானாலும் அது குறித்து ஒரு அழுத்த நிலையிலே இருப்பார்கள். சாதாரணமாக ஒரு தூக்கத்தை நாங்கள் அதாவது நித்திரையை கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்றைய காலத்தில் மின்விசிறி இல்லாமல், ஏசி இல்லாமல் வந்து சிலர் நித்திரையே கொள்ள மாட்டார்கள். அந்த காற்று மின்விசிறி நின்று விட்டாலே அவர்கள் எழும்புகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. இவை எல்லாம் வந்து ஏதாவது ஒரு அழுத்த நிலையை எங்களுக்கு ஏற்படுத்தும், ஏதாவது தீங்குகளை பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். முடிந்த வரைக்கும் நாங்கள் இயற்கையோடு வாழ பழகுவோம். எவ்வளவுத்திற்கு எவ்வளவு இயற்கையான விடயங்களை நாங்கள் உள்ளெடுத்துக் கொள்ள முடியுமோ அவ்வளவுத்திற்கு இயற்கையை நாங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற போது அது எங்களை வாழ வைக்கும் என்பதை நாங்கள் மறந்து விடாதிருப்போம். முன்னியோர் எங்களுக்கு வழிகாட்டிய வழிகளில் நாங்கள் செல்வது செல்லுகின்ற போது எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் இன்னும் மேம்படுத்திக் கொள்ள முடியும். இயற்கை எங்களை எப்பொழுதுமே பாதுகாக்கும் இல்லையா?
உண்மையிலே இயற்கையோடு முன்னைய காலத்திலே ஒன்றித்து வாழ்ந்தபடியால் இந்த பூமியை நாங்கள் இப்பொழுது வாழக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் என்னவற்றை விட்டு செல்ல போகிறோம் என்பதுதான் கேள்விக்குறி. ஏனென்றால் எல்லாம் செயற்கையுடன் சேர்ந்து எங்களுடைய வாழ்வியல் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நிலத்தில் வளத்தை காண முடியாமல், நீரில் நல்நீரை பெற முடியாமல், அதே போன்று காற்றில் சுவாசிக்கின்ற காற்றை நாங்கள் இயற்கையாக பெற முடியாமல் எல்லாம் காசு கொடுத்து வேண்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் இந்த உலகத்தை தள்ளிவிட்டு போக முடியாது. அது முடிந்தவரை இயற்கையை பேணுகின்ற அளவிற்கு நாங்கள் எங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். முன்னைய காலங்களில் நீங்கள் பார்த்தால் தெரியும், விவசாய புரட்சிக்கெல்லாம் காரணம் இந்த காளை மாடுகள். இப்போ இவ்வாறு முன்னைய காலம் இயற்கையுடன் ஒன்றித்து வாழ்ந்தபடியால் நாங்கள் இவ்வளவு தூரத்துக்கு நிறைவான ஒரு வாழ்க்கை இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கோம். முடிந்தவரை நீங்கள் இயற்கையை நேசியுங்கள், இயற்கையுடன் ஒன்றித்து வாழுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியாக சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் நிறமையுடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கரன்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.